ஹாய் குட்டீஸ், ஆச்சி வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை அவரை பற்றி ஆச்சி உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். இந்தியாவிலேயே ஆங்கிலேயர்களுக்கு ஆப்போசிட்டாக கப்பல் வாங்கி அதில் வந்து வணிகம் பண்ணது யாருன்னா நம்மளுடைய வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயா தான். அவருக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. பண ரீதியாக நிறைய பேர் அவருக்கு நிதி கொடுத்து உதவுனாங்க. முக்கியமாக பாலகங்காதர திலகர் அவர் எல்லோரும் சேர்ந்து தான் ஷிப்பு வாங்க ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி ஷிப்பு இங்கேயும் சிலோனுக்கும் நம்ம தூத்துக்குடி தமிழ்நாட்டுக்கும் ட்ராவல் வணிகம் போயிட்டு இருந்தது. அது ஆங்கிலேயர்களுக்கு பிடிக்கல. என்னடா இவன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கான், நம்மளோட இதெல்லாம் இதாகிடுதே, நம்ம பிஸ்னஸ்க்காக தானே இங்கே வந்தோம், இப்போ நமக்கு அதெல்லாம் ரொம்ப தடங்களாயிருமே அப்படின்ட்டு நிறைய ஃப்ரீ மொதல் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃப்ரீயாக போயிட்டு வரத்துக்கு அலோவ் பண்ணாங்க. வாங்க எங்கள் கப்பலில் போனால் எல்லாம் ஃப்ரீ அப்படின்னு அந்த ஆங்கிலேயர்கள் சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய ஃப்ரீ கிஃப்ட்டு, நிறைய இலவசம் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம நாட்டில் கொடுக்குறாங்கல்ல, நிறைய இலவசம் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு தான் நம்ம மக்கள் போவாங்க பின்னாடியே. அதே மாதிரி நம்ம மக்கள் இலவசம் இலவசம்னு அந்த ஆங்கிலேயருடைய கப்பலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. போயிட்டு என்ன பண்ண, ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட கப்பல் சுதேசி கப்பல் வந்து டவுன் ஆயிடுச்சு. அந்த கம்பெனி கப்பல் கம்பெனியே ரொம்ப நஷ்டத்தில் போக ஆரம்பிச்சிருச்சு. இதோட என்ன பண்ணாருன்னா நம்ம வ உ சிதம்பரம் பிள்ளை என்ன பண்ணுறாருன்னா, நம்ம சுப்பிரமணிய சிவா, பாலகங்காதர திலகர், பாரதியார் இவங்க கூட எல்லாம் சேர்ந்துட்டு நிறைய புரட்சியாக எழுதுறாரு, பேசுகிறாரு. மக்கள் எல்லாம் ஒன்றா திரட்டி இதுக்கு போராடுறாரு, சுதந்திரம் கிடைக்கணுன்ட்டு. இதனால ரொம்ப கோவம் வருது ஃபாரினர்ஸ்க்கு. முன்ன கப்பல் வாங்கி விட்டதே ரொம்ப கோபம், பத்ததுக்கு மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சுதந்திர போராட்டத்துக்காக எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சிட்ருக்கிறதுன்னு எல்லோரையும் பேசி பேசி வாங்க எல்லோரும் வெளியே வாங்க, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கணும், எல்லோரும் வந்து போராடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஒன்று சேர்க்குறாங்க. சுப்பிரமணிய சிவா, நம்ம வ உ சி ஐயா எல்லாம். அதுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அப்போ நடந்த பிரச்சனையில் என்ன பண்ணாங்க, இவரை என்ன மாதிரி இவரை பிடிச்ச உள்ளே போடணுமேனு ஃபாரினர்ஸ் இவர் மேலே ஏகப்பட்ட கேஸ் போடுறாங்க. என்னென்னா, சுப்பிரமணிய சிவா வந்து சிவாக்கு நீங்கள் தான் அடைக்கலம் கொடுத்த, உன் வீட்டில் தான் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே பெரிய கேஸை தூக்கி போட்டு அவரை ஜெயிலில் போடுறாங்க. என்ன இதுனா ரெட்டை ஆயுள் தண்டனைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆயுள் தண்டனைக்கே செத்து போயிடுவாங்க. இது ரெட்டை ஆயுள் தண்டனைன்னா எப்படி இருக்கும் பாருங்க. போட்ட உடனே அவரோட தம்பி, அவரோட கூட பிறந்த தம்பி ரொம்ப மனக்குழப்பமாகி மனநிலை சரியில்லாதவராக ஆயிடுறார். மனம் மனசு ரொம்ப மூளையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவரும் மனநிலை சரியில்லாத நோயாளியாக மாறிடுறாரு. வீட்டில் வறுமை, அவ்வளோ வசதியானவங்க.
நம்ம வந்து ஒட்டப்பிடாரத்தை பிறந்தார். அவங்க தாத்தா அப்பா எல்லாருமே ரொம்ப வசதியானவங்க. அப்பேற்பட்ட குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிருச்சு. தம்பிக்கு இப்படி இருக்கிறாரு. இந்த நிலைமையில தான் இவரை கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. எப்படி இருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம்தான் நார்த் சைடில் நம்ம காந்தி தாத்தா வந்து ஆப்பிரிக்காலேருந்து வர்றாருல, அவர் எல்லாமே கொஞ்சம் காசு நிதியெல்லாம் திரட்டி எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஏன்னா இவரை எப்படியாவது நம்ம வ உ சி பிள்ளையை வெளியே எடுக்கணுமேனு அவங்களும் பாலகங்காதர திலகர், காந்திஜி, தாத்தா எல்லாரும் ஹெல்ப் பண்ணி நிதி திரட்டி கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. இவரை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு. ஆனால் இந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க, இருக்கிறதுலே ரொம்ப கடுமையான தண்டனை அனுபவிச்சு யாருன்னா நம்ம வ உ சி ஐயா தான். செக்கு ஆச்சி சொன்னல, செக்குகளுக்கு வைக்கிறது, அவரை சணலை திரிக்க வைக்கிறது, ரொம்ப ஒரு கையெல்லாம் அவருக்கு ரத்தமாக வருமா. அவருக்கு சாப்பிட முடியாமல் சரியான சாப்பாடு இல்லாமல் ரொம்ப மெலிஞ்சிட்டே போயிருக்கார். எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணால் என்ன ஆகும், உடம்பு என்ன ஆகும்? சாப்பாடு சரியான சாப்பாடு இல்லை, பயங்கரமான ஹார்ட் ஒர்க். செக்கு சுற்றுறோன்னா எப்படி இருக்கும் பாருங்கள், மாடு செய்கிற வேலையை மனுஷன் பண்ணியிருக்கார். அப்போ நாளுக்கு நாள் மெலிஞ்சிட்டே வரவும் அவங்க ஆங்கிலேயருக்கு பயம் வந்துருச்சு. ஐயையோ இவர் பாட்டுக்கு இங்கே இறந்து போயிட்டேன்னா பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வெளியே பெரிய போராட்டமே நடக்குது. இவரை ஜெயிலேருந்து வெளியே வர்றதுக்கு பெரிய போராட்டம் நடக்குது. இதை பார்த்துட்டு ஆங்கிலேயர் என்ன பண்ணுறாங்க, ஃபாரினர்ஸ் இவரை தண்டனையை கம்மி பண்ணுறாங்க. தண்டனையை கம்மி பண்ணி இவரை கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணிடலாம், வெளியே விட்டுறலாம், ஏன்னா இவர் உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு, உள்ளே இறந்து போயிட்டாருன்னா பெரிய ப்ராப்ளம் ஆயிரும்னு பயந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவரை வெளியே அனுப்புகிறாங்க. இவர் வெளியே வர்றாரு, ஒருத்தர் கூட இல்லை, இவரை வரவேற்க யாருமே இல்லை. ஒரே ஒரு தொழு நோயாளி மட்டும் இருக்கார். தொழு நோயாளினா தொழுநோய் குஷ்டன்னு சொல்லுவாங்க இந்த காலத்தில். இப்போ அதெல்லாம் இல்லை, இப்போ நிறையா மறைஞ்சிருச்சு. அது பெரிய டிசீஸு. அதனால் அவங்க வந்து கையெல்லாம் ரொம்ப இதாகி உடம்பெல்லாம் புண்ணாகி ஒருத்தர் நிற்கிறாரு. உடனே வெளியே வர்றாரு, அவர் மட்டும் நிற்கிறாரு. உடனே நீங்கள் யாருங்க, நீங்கள் யாருங்க ஐயா அப்படின்னு. என்னைய உனக்கு அடையாளம் தெரியலையா, நான் தான் சுப்பிரமணிய சிவா அப்படின்னு இவர் ரொம்ப கதறி கதறி அழுகிறார். ஏன்னா அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வேணும்னு பேசி எப்படி அவ்வளோ உயிரே கொடுத்த ஒரு மனுஷன் உடம்பு ஃபுல்லாக தொழுநோய் வந்து என்ன அப்படியே உடம்பெல்லாம் புண்ணாகி நிற்கிறாரு. பாபு செய்ய பார்த்துட்டு ரொம்ப அழுகிறாரு. அப்புறம் சார் உங்களுக்கா இந்த நிலமை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்குறாரு, என்ன ஆச்சு இந்த கப்பல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. இல்லை, நாங்கள் வந்து ஆங்கிலேயர்கிட்ட கொடுத்துட்டோம் நாங்கள் அப்படின்னு வ உ சி ஐயாவுக்கு ரொம்ப மனசு வருத்தம் ஆயிடுச்சு. ஏன் இப்படி பண்ணீங்க, அந்த ரெண்டு கப்பலையும் உடச்சி சின்ன பின்னமாக்கி கடல்லையாவது போட்டிருக்கலாம்ல, எதுக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கொடுத்தீங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்புறம் ரொம்ப மு உடம்பு முடியாதோட வெளியே வர்றாரு.
கொஞ்சம் உடம்பு தேறினதுக்கப்புறம் நிறைய இலக்கியங்கள் இதை பற்றி எழுதுறாரு, பேசுகிறாரு இலக்கியங்கள். அவருக்கு வேறு வேலை செய்ய முடியல. ஆனாலும் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்குது. தூத்துக்குடி கோயம்புத்தூருக்கு போகிறாரு, தூத்துக்குடிக்கு போகிறாரு, மறுபடியும் சொந்த ஊருக்கு வர்றாரு. வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இறந்து போயிடுறாரு. யார்? நம்ம வ உ சி ஐயா. சரியா? சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இறந்துடுறாரு. அது மாதிரி பாரதியார் அதுக்கு முன்னாடி இறந்துடுறாங்க. சுதந்திரம் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சது யாருமே பார்க்கல. இவ்வளோ கஷ்டப்பட்டவங்க யாருமே நம்ம நாடு சுதந்திரம் அடையும் போது உயிரோடு இல்லை, எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. சரியா? இவருக்கு வந்து கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு பேர் கொடுத்தது யாருன்னா மாப்போசின்னு ஐயா ஒருத்தர். அவர் தான் இவருக்கு கப்பலோட்டிய தமிழன் சொல்லி சினிமாலாம் எடுத்தாங்க. நம்ம சிவாஜி கணேசன் ஐயாலாம் நடிச்சிருக்காங்க அந்த படத்தை, கப்பலோட்டிய தமிழன். அந்த படம் பார்க்கணுன்னா நீங்கள் பார்க்கலாம். பழைய படம், ரொம்ப பழைய காலத்து படம். அதில் ரொம்ப தத்ரூபமாக அவர் நடிச்சிருப்பார். இவரோட ஹிஸ்ட்ரி, அவரோட வாழ்க்கை முறை அப்படியே நடிச்சிருப்பார். அந்த படம் முடிஞ்சால் பாருங்கள், நீங்கள் அம்மா அப்பா கூட பாருங்கள். சரியா? இது மாதிரி நம்ம நாட்டுக்காக உழைச்சவங்க, கஷ்டப்பட்டு உழைச்சவங்க, சுதந்திரத்துக்காக போராடினவங்க யாரும் இல்லை. அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி வாங்குற நம்ம நாடு இப்போ எந்த நிலமையில இருக்குன்னு பாருங்கள். சரியா? நீங்கள் டெய்லி நியூஸ் படிங்க, நியூஸ் பேப்பர் படிங்க. ஆச்சி அடிக்கடி சொல்கிறேன், இந்த உலகத்து இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நம்ம இந்தியா நாடு, தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். சரியா? ஏன்னா அது நம்மளோட நாடு, நம்ம இந்திய நாடு, நம்ம தமிழ்நாடு. நமக்கு ரொம்ப பொறுப்பு இருக்குது நம்ம நாட்டு மேலே. சரியா? அதனால் கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் படிங்க, என்ன நடக்குது உலகத்துலன்னு தெரிஞ்சுக்கங்க. சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதை சொல்கிறேன்.